வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை பரணி, பிறகு கார்த்திகை. இன்றைய திதி மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை நவமி, பிறகு தசமி. இன்றைய யோகம் காலை பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். இன்று ஆடி கார்த்திகை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு முழுதும் சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறதும், சுக்கிரனும் சூரியனும் இணைந்து நான்காவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாம நிம்மதியா முடியுங்க. பேங்க் லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு அனுகூலமான நல்ல நாளா இருக்குது. அந்த வேலைகள்லாம் உங்களுக்கு சுலபமா முடியும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பெண்களுக்கு குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. மனசுல ஒரு கவலை இல்லாத நிம்மதி, அமைதி இருக்கும். குடும்ப உறவினர்கள் நல்ல ஒற்றுமையோட இருப்பாங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல உயர்வான நிலை இருக்கும். ஆன்மீக நாட்டம் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். காலை நேரத்துல பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது அவசியம். செய்யற வேலைகள்லயும் கவனமா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண பிரச்சனை மத்தியானத்துக்கு மேல கண்டிப்பா இருக்காதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். காலை பொழுதுல நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். நண்பர்களால சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச விஷயம் நினைச்சபடி நல்லபடியா முடியுங்க. வியாபாரங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு கலகலப்பான நிலை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி சூரியனோட இணைந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலைகள் விலகுங்க. மன சங்கடங்கள் விலகி நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். காரிய தடை எதுவும் இருக்காது. பண பிரச்சனை தீருங்க. பண வரவு தாராளமா இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகள் உங்களோட சொல்ல கேட்டு நடந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கவலைகள் தீருங்க. கடன்கள் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மாணவர்களுக்கு பெற்றவர்கள் கிட்ட அன்பு அதிகமா இருக்கும். அவங்களோட ஆதரவும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. கோயில் திருப்பணிகள்ல முழுமையான மனதோட ஈடுபடுவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். உதவின்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் சிறப்பா இருக்குங்க. அரசியல்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். முக்கியமான வேலைகள்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா முடியும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கவனத்தோட பேசுங்க. வார்த்தைகளை விட்டுறாதீங்க. சிலருக்கு அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துல சுக்கிரனோட சூரியனோட நட்சத்திரத்துல இருந்து சுக்கிரனும் சூரியனும் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவு வருமானம் இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் கான்ட்ராக்ட் மூலமா நிறைய பணவரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் அது அடுத்தவர்களால மதிக்கப்படுங்க. போட்டி பொறாமைகள் விலகும். சேமிப்பு உயரும். மாணவர்களுக்கு நண்பர்களால நல்ல விஷயங்கள் நிறைய இன்னைக்கு நடக்கும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புதிய உற்சாகத்தை கொடுக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க எல்லா விஷயத்திலையும் கவனமா இருந்தாலும் சில விஷயங்கள் காலை வர்ற மாதிரி இருக்கும். எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களோட அலட்சிய போக்கு மன சங்கடங்களை கொடுக்கலாம். எந்த விஷயத்தையும் பொறுமையா கையாளுங்க.
ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு திருப்திகரமா முடியும். பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. பங்காளி சண்டைகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் சிறப்பா முடியும். காரிய தடைகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் சிலர்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை விட்டுறாம கவனமா இருக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களையும் கவனத்தோட வச்சுக்கோங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுக்கிரனின் நட்சத்திரத்திலையும் சூரியனின் நட்சத்திரத்திலையும் இருந்து சுக்கிரனும் சூரியனும் சந்திரனோட ராசியான கடகத்துல இருக்கிறது சிறப்பு. பொறுமை அதிகமா இருக்குங்க. எதுக்குமே உணர்ச்சி வசப்பட்டு காரியத்தை கெடுக்காம இருக்கிறது நல்லது. காரிய தடைகள் நீங்கும். இருந்தாலும் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லதுங்க. வேலைக்காக முயற்சித்தவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தொழில்ல ரொம்ப கண்டிப்பா நடந்துக்கிருவீங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு பெரிய மனிதர்களோட உதவியும் ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பார்ட் டைம் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா நடக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். கவலைகள் நீங்கும். கடன்கள் தீர்ந்து நிம்மதியை கொடுக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. யாருக்கிட்டையும் கருத்து சொல்றத விட்டுருங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்கள் அடுத்தவங்களை புண்படுத்தாம கவனமா இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் பாகியஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. ஆன்மீக பிரயாணங்கள், சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. கோவில் திருப்பணிகள்ல ஈடுபடுவீங்க. கோவில் திருவிழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க.
பிரார்த்தனைகள் நிறைவேறும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். விற்காம கிடந்த நிலமோ இடமோ நல்ல விலைக்கு போவதற்கான அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு கனவுகள் நனவாகும். சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பேசுற வார்த்தைகளை கவனத்தோட பேசணும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை நிலை இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத கவலைகள் சிந்தனைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. யாருடைய பிரச்சனையாவது உங்களுக்கு தலையில குடஞ்சுக்கிட்டே இருந்திருந்தா கூட இன்னைக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சுமூகமா முடிஞ்சு உங்களுக்கு மனசு நிம்மதியை கொடுக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையோட இன்னைக்கு காரியங்களை செயல்படுத்துவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள் விலகி அவங்களுடைய தேவைகள் இன்னைக்கு பூர்த்தியாகக்கூடிய நிலை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வியாபாரங்கள்ல பெரிய அளவு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். இவ்வளவு நாளா இழுபறியா இருந்த விஷயம் கூட தடாலடியா முடியக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. வாகனங்கள்ல செல்லும் பொழுது கவனத்தோட இருங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. கடன் தொல்லைகள் சிலருக்கு அதிகமாக இருக்கும். பணம் விரயமாகக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால தேவையில்லாத செலவை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு குடும்பத்துல இருந்த நிம்மதி குறையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கலகலப்பான நிலை மாறி சலசலப்பு இருக்கும். கவனமா இருங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடன்பிறப்புகளால சிலருக்கு சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சகோதர உதவி சொற்பமாதான் இருக்கும். பழக்க வழக்கங்கள்ல தேவையில்லாத பழக்க வழக்கத்தை தவிர்க்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. இருந்தாலும் நண்பர்கள் கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. பண விஷயங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். கனவு தொல்லை சிலருக்கு இருக்கும். உறக்கம் வராத நிலை இருக்கும். கவலைகளை மறந்து இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறது சிறப்பு. வீட்டுல உள்ள பெண்களால நன்மைகளும் உதவிகளும் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு மன நிம்மதி நிறையவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பும் ஆறுதலும் உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு உற்சாகமான மனநிலை இருக்கும். பெண் தோழிகள் மூலமா உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு சட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி ஏமாறாம கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. சில நேரத்துல சில விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியா இருக்கிற மாதிரி இருந்தாலும் கடைசி நேரத்துல சிறப்பா முடிஞ்சிரும். குடும்பத்துல உற்சாகமான சூழல் இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. இருந்தாலும் மனநிலையில குழப்பமான நிலை இருக்கும். பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சிலருக்கு ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய சூழல் இருக்குங்க. பணம் பல வழிகள்ல விரயமாகக்கூடிய நிலை இருக்கு. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு சும்மாவே இருக்கமே, ஏதாவது ஒரு தொழில் செய்யலாங்கிற நினைப்பு அதிகமாகவே இருக்குங்க.
ஜவுளித்துறையில ஈடுபாடு உண்டாகும். மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். தேர்வுல எதிர்பார்த்ததை விட அதிகமான மதிப்பெண்கள் பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் ஒரு குழப்பத்தோட இருந்தாலும் செய்யற வேலையில கவனத்தோட செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. ஆனா வீட்டு விஷயங்களை வெளியாட்கள்கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை அவங்க கொண்டு வந்து சேர்க்கலாம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்குங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசி அதிபதியான குரு பகவான் சுக்கிரனின் வீடான ரிஷபத்துல இருக்கிறதும் சிறப்பு. பண விஷயங்கள்ல இன்னைக்கு இருந்த கலக்கம் கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பண வரவு இருக்கும். குடும்பத்துல இருந்த கவலைகள் தீரும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப முன்னேற்றத்துக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் உங்க சொல் பேச்சை தட்டாம கேட்பாங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. தேவையுள்ள பிரயாணங்களை காலை நேரத்துல செய்யுங்க. மத்தியானத்துக்கு மேல எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. பண விவகாரங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வாக்கு பலிதம் சிலருக்கு இருக்குதுங்க. நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. சிலர் கோயில் குளங்களுக்கு போய் தரிசனங்கள் செய்யக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. உதவி மனப்பான்மையும் அதிகமா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் நான்காவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல காலை பொழுதுலயும் மத்தியானத்துக்கு மேல சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருந்து இரண்டு கிரகங்களும் இணைந்து ஏழாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. தாயாரோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. தாயாரோட ஆரோக்கியம் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். கற்ற கல்வியால நல்ல வருமானம் பெறக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு வண்டி வாகன யோகம் கிடைக்குங்க. பெண்களுக்கு குடும்பம் நல்ல குதூகலத்தோடையும் செல்வ சிறப்போடையும் இருக்கும். நல்ல வருவாய் இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல உயர்வான நிலை இருக்கும். தேர்ச்சி சதவிகிதம் அதிகமாகவே இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த குறையும் இருக்காது. அலுவலகத்துல அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவி இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. விஐபிக்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. அரசியல்வாதிகளால சிலருக்கு நன்மைகள் உண்டாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் மனசு சங்கடப்படக்கூடிய சூழல்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு ஈஸியா வெளிவரக்கூடிய மனோ தைரியம் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருந்து சுக்கிரனும் சூரியனும் சாதக ஸ்தானமான ஆறாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் சிறப்பான வருமானம் இன்னைக்கு இருக்குது. சந்தோஷம் நிறைந்த குடும்பமா இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். பதவியில சிலருக்கு உயர்வு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். பெண்களுக்கு சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. சகோதரர் மூலமா நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். சிலர் நல்ல விஷயங்கள்ல இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
சதய நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. மனசு தெளிவான நிலையில இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. இருந்தாலும் மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்கும். முக்கியமான விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுத்தாலும் சில விஷயங்கள் நல்லபடியா முடியும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சுக்கிரனோட சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. குடும்பத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யார் மூலமாவது உதவிகள் இருக்கும். குழப்ப நிலை மாறும். மனசு ஒரு தெளிவான நிலையில இருக்கும். உற்சாகமா இருப்பீங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பேச்சு திறமை வெளிப்படுங்க. உங்களோட பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பெண்களுக்கு அலுவலகத்துல உங்களுடைய கௌரவம் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில அதிக நாட்டம் இருக்குங்க. உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க தடுமாற்றத்தோட சில விஷயங்களை செஞ்சாலும் அதுல இருந்து வெளிவந்து எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெற்றவர்களோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு முழுமையா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில தடுமாற்றத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல மன நிறைவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறுங்க. வியாபாரம் தொழில் எல்லாமே சிறப்பா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். காரிய தடைகள் அகலும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.